ஏய், என்ன மூணு முடிச்சு போடுறா? மாலை முடிச்சுட்டானா? Right. What is your name? My name is Guntur Magan Dimukku Suthan. You go man. இந்த பொன்னான நேரத்திலே இந்த மணிமுடியை இவருக்கு நான் வாழ்த்தி மணிமுடி சூட்ட இருக்கிறேன் என்பதை இந்த பொன்னான நேரத்தில் நான் ஆணித்தனமாக அடித்து கூறுகிறேன், அடித்து கூறுகிறேன். மாலை வாங்கிடா, இந்த மாதிரி வாங்கிடுவா.
ஏ அறிவுகட்ட மேலே அவன் மாலை ஒழுங்கா தாண்டா வாங்கிட்டு வந்தான்.
மாலை எங்கடா, பூ எங்கடா? வெறும் நார்த்தண்டாக்குதே.
வா வா வாங்க வாங்க வா.
வர சொல்ல அவர்கள் வர சொல்.
எங்க எங்கடா?
இந்த மாதிரியா புண்ணாக்கு துண்ணு மாரி கிடப்பு நீ.
என்னப்பா?
அங்க பாரு, இங்க பாரு, அவங்க போயிட்டாளுங்க.
ஆஹா,
ஓ,
டேய் தேவ மாதர்களை ஏமாத்து.
ஏமாத்திட்டு எங்க போயிருக்கணும்? அவள் பறந்து போனாலே, உன்னை மறந்து போனாலே, நான் பார்க்கும் போது கண்கள் இரண்டை கவர்ந்து
நான் என்ன வேதனை இருக்கிறேன், நீ என்ன பண்ணிக்கிற?
போனால் போகட்டும் போடா, இந்த உலகத்திலே உன்னை போல் பொண்டாட்டி நீ யாரடா?
யாரு போனா
அச்சு கீழாப்பா, டவுசர டவுசர.
என்னத்த? டேய்,
ஏன் பிறந்தாய் மகனே, ஏன் பிறந்தாயோ? நீ பிறந்த காரணத்தை முன்னமே தெரிந்திருந்தால் உன் அம்மாளுக்கு ஊசி போட்டு களைத்திருப்பே.
நானு தேவர்களுக்கெல்லாம் அடியார், தேவர் அடியார்.
தேவாடியா அதான் லைன்ல வந்துச்சு.
எங்க போயிருப்பா?
தேவ உலகா.
அங்க போய் கவனிக்கலாம் வா.
ஓ ஓ
ரம்பை ஊர்வசி மேனகை.
ஐயோ, எவனா கருப்பாயிடுச்சா? என்னாச்சு தெரியல.
ஆபத்தா?
ஏ
யாரால் ஆபத்து?
ஆபத்தா?
தேவலோகத்திலிருந்து பூலோகம் சென்றோம். அங்கு இருக்கிற மலர்கள் பறித்துக் கொண்டு தேவலோகத்துக்கு வரக்கூடிய நேரத்தில்
ஆமா.
நேரத்தில்
யாரோ ஒருவர் சிவசங்கராபுரி நாட்டை ஆளக்கூடிய ஜெயமதா சூரன்
ஏமா
ஜெயமதாசூரன்.
எங்களை வழிமடக்கி சாட்டை கொண்டு வேட்டையாடி விட்டான் சுவாமி.
உங்களே அடிச்சுட்டானா?
எங்களை துரத்தி கொண்டே வரான்.
அப்படியா?
ஆமா.
நீ போ, நீ போ, நான்
நான் பார்க்கிறேன், நீங்கள் புறப்படுங்கள். ஏய்,
எங்க போர்? அக்கா போர் போர்.
ஓ,
அந்த போரிலே
இப்பொழுது எங்கே வந்திருக்கிறோம்?
மேங்களூர் வந்துக்கிறதான் சொல்லிக்கிறேன். என்ன திரும்பி திரும்பி கேட்டு கிடக்க?
பையா தேவலகண்ட ஒரு மன்னவனை ஒரு மன்னவன் சந்திக்க வேண்டும் என்றால் ஒரு மன்னவனுடைய வருகையை ஆமா தெரிவிக்க வேண்டும்.
ஓ, பொண்ணு உலகம். நேரடியாக போய் சந்திக்க முடியாது. வருகை யாராவது தெரிவிக்க வேண்டும். ஆமாங்க.
நீ போய் நான் வந்திருக்கிறேனே போய் சொல்லிட்டு வா.
ரைட்டு. நீ ஓரமாயிரு, ஓரமாயிரு.
ஓரமா இரு, போய் சொல்ல போ.
டேய், ஆரண்டாவன் யாரடா நீ?
இல்ல ஏ அண்ணா. நீ யாரு?
என்னை பார்த்தா யார் என்று கேட்கிறாய்?
யாரு?
என்னைய யாருன்னு கேட்கிறான்?
என்னப்பா உன்னை யாரு கேட்டா சொல்ல வேண்டியது சொல்லுடா.
என்னைய யாருன்னு கேட்கிறான்? யார் சொல்லணுமா? சிவசக்கராபுரி கோட்டையை ஆளக்கூடிய.
டேய்
கோட்டை கோட்டை
ஐயோ, அதான் நான் சொல்ல மாட்டேன்.
கோட்டைடா.
சிவசக்கராபுரி கோட்டையை ஆளக்கூடிய ஜெயமாதா சூரன்.
யோ, நீடா
ஜெயமாதா சூரன் இருக்கிறாரே, அவருக்கு அருகாமையில் இருப்பது யார்?
அமைச்சர், தளபதியார், என்ன போல காவல்காரன்.
அவருக்கு அருகாமையில், அவருக்கு அருகாமையில் அவரே தான் இவரு.
ஓ, என்ன போல காவல்காரன் இந்த கதி தூக்கணும் வந்துட்டியா?
ஏய், நீ அப்படி சுத்தின்னு வந்த நான் சாட்டா வந்தேன். என்னப்பா?
அடே ஏய், நேற்றுக்கு வந்துக்கிறா, நேற்றுக்கு வந்துக்கிறா.
உங்க நாட்டு மன்னர் இருக்கிறாரா?
இருக்கிறாரு, உள்ளக்கிறாரு.
எங்க இருக்கிறார்? உள்ள உழுகிறாரா?
ஏய், உள்ளக்கிறாரு.
எஜமா, நீங்கள் வந்திருப்பது தெரிந்திருந்த மாணவத்தோடு அமர்ந்து கொண்டிருக்கிறார். பொண்ணுலக வேந்தர் விடாதே.
விடலாமா அவனே? அதே
ஏய், யாரடா நீ?
ஜெயமதா சூரன்.
ஜெயமதாசூரன் வந்த காரணம்
உடம்பு ஊர்ல எடுத்துக்கிட்டு உதவிங்க மலான்னு
ஏய் அறிவு கட்ட பயலே, உடம்பேறி வந்திருக்கிறோம்.
சைலண்ட் சைலண்ட் சைலண்ட்.
உரமெத்து கிரமெத்து வச்சிருக்கிறோம். சைலண்ட்.
ஏன் வந்து எதற்காக வந்திருக்கிறேன்? உன்னுடைய தலை அலங்கரித்துக் கொண்டிருக்கிறதே மணி மகுடம்.
மணி மகுடம்.
மணிமகுடம்.
ஆமா,
அந்த மணி மகுடம் எங்களுக்கு தேவை.
ஏய்,
ஏய் அரக்க பாதாரே,
எடு
ப்ளீஸ் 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 கொடுங்க ஐயா.
யாருக்கிட்ட மணி மகன் உங்களுக்கு வேணுமா?
அதானே.
அத்தா வந்தீங்களா பாத்தீங்களா போனோமா? ஏய், யாருக்கிட்ட பேசுறீங்களா?
டேய் மாதிலி வாடாங்க.
எடுக்கிற சாமானா மத்த வாயில கீஞ்சு போடும்.
டேய் மாதிலி,
இவனும் 3 வருஷமா சொல்லிட்டாங்க. ஏறா இன்னைக்கு.
யார்கிட்ட பேசுற?
ஏய், ஏறா சாமான.
ஜெயமதாசூரா ஜெயமதாசூரன்.
ஏங்க மத்த உன் மூஞ்ச பாக்குற இல்ல, அவனை தூக்கி போட்டு நக்கிடுவேன் நானு.
டேய் டேய் நெருக்கிடுன்னு சொல்றா.
ஏ நறுக்கை
டேய் அவனோட சமருக்கு நான் போவதா?
நறுக்கிடுவேன். நீ போலாமா?
விட்றா.
அவன் கூட கொசு பையன். நான் பாத்துக்கிறேன், போ.
ரமேஷே, என்னடாவா?
என்னடா
டேய் அப்படி யாரும் சொல்லாதடா.
ஏங்க நீயா?
டேய்,
நான் பெண்ணகர் குண்டான்னு பார்த்தேன்.
அவங்க எதனா தப்பா நினைக்க மாட்டாங்க.
சரி கொடுங்க.
அவனுக்கு அவ்வளவு வீரம் என்றால் என்னுடன் வந்து உனக்கு வீரம் இல்லாமல் பிடி.
அதானே வேடி பையனோடு இருப்பவன் அவனுக்கு அவ்வளவு வீரம் என்றால் நம்ம எப்படியாப்பட்டவர்கள்?
ஏய்
ஏய்,
சுராதி தூரன்.
அதான் சூத்தோட்டி பேர
ஏய் அவனை குமாருடைய பேரண்டா.
சுகுமார் பேர நான் பாத்துக்கிறேன், போங்க.
போடு போடு.
அவன் கிடக்குறான் முருங்கா பையன், முருங்கா குழம்பு மாதிரி பார்த்தா கோதிடுறான் அவனை.
என்ன என்ன மோதி பார்க்கலாம் வரியா?
என்ன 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 நீ கூப்பிட்ட நான் வந்து என்ன?
ஏய் வாடா.
ஏய், அப்படி அப்படி ஆபரேட்டரா கூப்பிட்டான் சண்டைக்கு நான் போல்றா.
யாரு அவன் பயந்து ஓடிடுவான், நான் பயந்து ஓட மாட்டேன்.
ஆபரேட்டரா பார்த்தா என்னடா?
யாரு உமால ஒரே சோறு குடல் குந்தாணி வெளியே வந்துடும்.
போட மத்தியம் பேப்பர் போட்டு மொத்த சணல் போட்டு கட்டி கிளம்பிட்டான் கொய்யால அவன்.
போடா. அடங்கம்மா பெரிய மூஞ்சி போடா.
இன்னைக்கு உன் பாடு அமங்கல் தான் மச்சான்.
யாருக்கிட்ட பேசுற?
ஓ வேலையில படுத்துக்கடா.
டாய் மாதிலி, நீ கற்றுக் கொண்டிருக்கிறாயே கராத்தா.
யாரு? ஆமா கர்ராத்தா. ஏங்க பயந்துருவாங்க, அவன்லாம் பார்த்தா பயந்துருவான்.
யார் நானா?
ஆமா.
டேய், அடே வால் பிடிக்க தெரியாத பேடி பையனே,
ஏய் புல்தடிக்கா, நீ எப்படி பிடிச்சிக்கிறா?
குத்த கம்யூனிட்டி சரியா கொடுக்கணும்டா.
வாங்கின கம்யூனிட்டி ஒழுங்கா வாங்கியிருக்கணும்.
வாங்கின கம்ப்ளீட் நான் வாங்கணுமா?
பின்ன கொடுத்தவனை குறை சொல்லிக்கிறேன்.
கொஞ்ச நேரத்தில் அசிங்கப்படுத்திட்டான் பாரு. நீ போடி.
அண்ணா இடி இடிக்குது, அதே மாதிரி உன் அடி இருக்கு.
ஆமா, மேக கூட்டங்கள் அனைத்து ஒன்று சேர்ந்து பலார் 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 என்று போல் இடி போல் இடிக்க போகிறேன்.
சரி.
அட
அட
எப்படி வேணாலும் பாடலாமா?
ஏய் மோதலாம் வாடா.
அட மொம்மா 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 மொம்மாடா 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 வாடா.
அட ஒக்கா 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 ஒக்காடா ஒக்காடா ஒக்காடா.
அட உன் பாட்டி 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 பாட்டிடா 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 மாமனை எடுப்ப போட்டிடா.
உன் தங்கச்சி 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 தங்கச்சிடா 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 தங்கச்சிடா.
அவ்வளவு தூரம் போச்சா? அட உன் மொண்டாட்டி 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 மொண்டாட்டிடா மொண்டாட்டிடா உன் மொண்டாட்டிடா.
வாடா. அட ஒப்பாட்டி ஒப்பாட்டி சப்பாத்தி.
பொண்டாட்டிலாம் சொல்லலாம், வப்பாட்டி வெளி சொல்லக்கூடாதுடா. கூத்தியாரெல்லாம் வெளி சொல்லக்கூடாது. கூத்தியார கவனிக்கிறாங்களா?
அண்ணா யாருண்ணா அவங்க?
யாரு
பின்ன வப்பாட்டி கூத்தர் யாரு அவங்க?
அவங்க சின்ன நீ உனக்கு.
உனக்கு சின்ன அண்ணி?
ஆமா.
எனக்கா?
ஆமா,
சரி நான் பெரிய நீட்டு போய் சொல்லிட்டு வந்துடுறேன். பெரிய நீட்டு போய் பேசிட்டு வரேன்.
பெரிய நீ டூரு போய்க்கிறா. பாத்துடலாமா?
வாடா.
அடுத்து லோகத்தில் எவரும் வெற்றில
பாவக்கா.
வாசிக்கலாமா?
டேய் அறிவு கட்ட பாரு,
வருதுப்பா
இதெல்லாம் ஒரு பாட்டா?
வெட்டிக்கார உனக்கு வழி சொல்லி அனுப்பிச்சாரு அவங்க.
ஏன் ஆறுக்காக்கு அவருக்கு வாழ வாய்
நீங்க அரக்கோணம் போனீங்கல்ல,
அண்ணா, அரக்கோணம் போனோம், சோழிங்கர் வழியா வந்தோம்.
அவர் பேச்ச இன்னும் வயல இறங்கிட்டாரு.
நான் இறங்கிட்டம்பா. உண்மையிலேயே பேசுதான் நின்று போச்சுப்பா.
பீசில் நின்னுதா இல்லையா?
ஆப்ரேட் 3 இடத்துல விளையாண்டுருக்கலாம் பேதி.
எங்க வாய் அடக்குற? அது இது பிராண்டி போடுற.
அண்ணா இன்னொன்னு நடந்துச்சு. ஆவலிட்டு வந்து திமிரில் பேய் ஆயிடுச்சு.
அரக்கோணத்திலிருந்து இந்த ஊருக்கு வரத்துக்கு வழி கேட்டேன்.
ஆமா ஆமா,
வாலாஜா வந்து ஆற்காடு வந்து சேத்துப்பட்டு வந்து அவலூர்பேட்டை வழியா வாப்பான்னு சொன்னாரு.
சீட்டுல எழுதி கொடுத்தாரு, பாட்டு இல்லையா? அது
பாட்டுலப்பா வழி பாத்த
சைலன்ஸ் சைலன்ஸ் சைலன்ஸ்.
இந்த ஊர் வாரத்துக்கு வையா?
இந்த ஊரு வரத்துக்கு வழி.
உன் பாட்டு பாடிக்கிறேன், என்ன அர்த்தம்?
ஐயோ ஐயோ சாமியா, நான் பாட்டா காமி வரும்போது வரப்பச்சு வந்து சாமியா. பாட்டு இல்லாமா?
பார்க்கலாம்டா.
வாடா பாப்பா. அளவுக்கு மீறி அடிச்சுன்னா வெல்டிங் விட்டுடும். டெய்லி 100 ரூபாய் கொடுத்து பத்த வைக்க முடியாது.
முடியாது. ஓ காவல்காரன்.
டேய், நம்ம ரெண்டு பேரும் யாரு? காவல்காரங்க.
ஆமா
அவனுக்கு தான் பதவி பணம் மணிமகுடம்னு அடிச்சுக்கிறானுங்க.
அதானே.
நம்ம ஏன் மீன் குழம்பு ஊத்துறாங்க, கறி குழம்பு, அதுவே டேஸ்டா இருக்கு.
ஏய் வீண் வம்பு. ஆமா சூப்பர்.
அப்படியே ஓடு. நான் அடிக்கிற மாதிரி அடிக்கிறேன், நீ ஓர மாதிரி ஓடு.
ம்
நீ அடிக்கிற மாதிரி அடி, நான் ஓர மாதிரி ஓடுறேன்.
ஓகே.
அவங்க என்ன பார்த்து பயந்துட்டானுங்க.
அப்படியா?
ஆமா, என்ன உருவத்தை பார்த்தா அலறானுங்க பாரு.
அதானே.
அவன் என்னிடம் தோல் வாங்கி விட்டான்.
ஏய், என்ன தோலை?
தோல்வி அடைந்து விட்டான்.
இப்ப அந்த தோலை வாங்குறது இல்லடா.
மறுபடியும் பிசு பிசு பிரிக்கிறது போடு.
அடே எந்திரா, மணி மகனை கொடுக்க முடியுமா முடியாதா?
நான் ஜெயமலா தூரம் தர முடியாது.
காட்டடா உன் கைத்திறமை காட்டுகையின் நேரமே,
காட்டடா உன் கைத்திறமை காதகா நேரமே,
காட்டடா உன் கைத்திறமை காதுகையின் நேரமே. எந்த பேச சூழலுக்கு நேர்மை என்று சொல்லடா. எந்த வீரம் ஒன்றனுக்கு எந்த வகையில் வந்தது, எந்த பேதை மாற்று மக்கள் ஞாபகம் கொண்டது. திறமை காட்டடா.
திறமை காட்டடா. நீயா ஜெயிக்க நானா ஜெயிக்க திறமை காட்டடா.
உந்தனை கொல்லவே இந்தனை வந்தேனே இளவன்
காட்டடா.
வெற்றி வெற்றி மாபெரும் வெற்றி.
அதான் உங்க அம்மா சொட்ட விட மாட்டேன்.
அதுதான் பெரியவங்க சொல்லுவாங்க,
நான் புடிங்க எடுத்துட்டேன் பாரு.
மயிலே மயிலே என்றால் இறகு தராது போடாது.
இறகு போடாது. நம்ம தான் படுக்க வச்சு நாலு குடிக்கணும்.
அதே போன்று தேவ இத்தனை மணிமகுடம் கேட்டோம் முறையாக கொடுக்க மறுத்தார்.
குடிக்க எடுத்துட்டேன் பாரு. ஆமா, ஆமாங்க.
வாழ்முறையை சந்தித்து கடைசியாக மணிமகுடம் உன் கருத்துக்கு வந்துவிட்டது.
நம்ம தான் புடங்கா சூரன்.
யாராமே வெற்றியில வீரன்.
ஆமாங்க, ஆரம்பத்திலே நமக்கே வெற்றி.
இப்பொழுது நாடு செல்ல வேண்டாம். மகமுனிவனுடைய கையால் கொடுத்து இந்த மணி மகுடத்தை என் தலையில் சூடிக்கொள்ள வேண்டும்.
ஆமாங்க, சிரசு அலங்கரிக்க வேண்டும். புறப்பாடு.
மேகம் கருக்குது மழை வர பார்த்து இசை அடிக்குது காற்று.
என்ன கையாட்டுற?
வராத வராத.
மழைய வராதுன்றியா?
ஆமா ஆமா,
வராதுன்னா வராம நினைக்கூடாது.
வராத வராத, படாத படாத.
அப்படியா? வர்றது வராது, வழியில தங்க போறது இல்லை.
ஆமா,
வர்றது வரட்டும், போறது போட்டோம்.
வாழைப்பழம் சாப்பிட்டா வந்துருங்க. சரி, வாழைப்பழம் சாப்பிடாதே உனக்கு போய்க்குது, என்ன பண்றது?
டேய் வாழ்வை சாப்பிட்ட என்ன பண்றது?
சார் ஒரு சாப்பிட்டு பாக்குறியா?
உடம்பு கெட்டா ஏன் உயிரோட உயிர் இருக்குதா?
உக்காரு உக்காருங்க ஐயா.
அப்பா நாடறியை சகலம் அறியை நம்முடைய 66 கோடி மக்கள் அறியை இந்த மணி மகுடத்தை நீயே வாழ்த்தி என் உன் திருக்கரத்தில் சூடுவா.
ஆமாங்க. அப்படியா? சரிங்க. மாலை எடுத்தாப்பா.
நல்லா அருமையா சொல்லி மாலை போடு.
ஆமால
டேய் காமால,
டேய் பூமாலை கொண்டு வாடா, கொண்டுட்டு வாடா, கொண்டுட்டு வாடா.
ஓடோ மான குமுறுது.
யாரடா எங்கிருந்தா கொண்டாந்தீங்க இந்த மாலை?
அர்ஜுனா அர்ஜுனா வரக்கூடாதுடா. என்ன மாலைக்கு சேது பெரியான மாரி இருக்குதாப்பா? ஏன் என்ற என்னடா பாய்வது?
நான் இங்க கூட நான் இது பண்ணிட்டேன்.
ஆட கூட்டா கூட.
தம்பி பாப்பா,
ஓடி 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 ஓடி.
இதை முடிச்சு போடு. இதில் தான் தெரிஞ்சுக்கணும் நீ போ போ எப்படி இருப்பேன்னு. ஃபைட்டு. ஏய், என்ன மூணு முடிச்சு போடுறா? மாலை முடிச்சுட்டானா? Right. What is your name? My name is Guntur Magan Dimukku Suthan. You go man. பேர் அன்பு கொண்ட பெரியோர்களே, தாய்மார்களே, ஆயாவுங்களே, கேள்விங்களே, தாத்தாவுங்களே, கேள்வினுங்களே, பசங்களே, கிசுகளே, உங்கள் அனைவருக்கும் நான் சொல்லுவது இனா நாக்கா இனா நாக்கா.
ஏ மூக்கா, என்ன பேசுங்கிற அறிவு கட்ட பயலே.
என்னங்க? என்ன?
பெரியவங்களே தாய்மார்களே சிறியோர்களே அப்படின்னு பேச, அது என்ன ரெண்டு தான் சொல்லிங்கிற?
ஆமா, அப்படிதான். ஏங்க உங்களுக்கு தெரியாத அதெல்லாம்? உக்காந்துதா இது பசங்க கண்ணத்துல கை வச்சுக்கிறான் பத்தியா, அது கிசுங்க.
ஆமா, ஓஹோ, பெரியவங்க
தெரியாதா? தாத்தாவுங்களே கைவிடுங்களே அப்படின்னா இவரெல்லாம் தாத்தா. என்ன இதை விட வயசாகி போய்க்கிறவங்களா கைவிடுங்க. தமிழ் எதில் விட்டா? என்னவென்றால் என்னவென்றால்
அதுல இல்லைண்ணா, என்னன்னாக்கா என்னன்னாக்கா அதுல விட்டேண்ணா.
என்னன்னாக்கா என்ன கம்முனு மூக்கா. ஐயோ வம்பா போச்சு. கம்முனு இருங்கம்மா, கம்முனு இருங்கம்மா. ஒரு மன்னராக இருந்தால் மூன்று அம்சங்கள் பொருந்திருக்க வேண்டும். என்னென்னவென்றால், என்ன எதுல மாட்டுது? முதல் முதலாக சிம்மாசனம் இருக்க வேண்டும், இரண்டாவதாக செங்கோல் இருக்க வேண்டும், மூன்றாவதாக மணிமுடி இருக்க வேண்டும். இதுவரை மணிமுடி இருந்த இல்லாமல் ஆட்சி புரிந்து வந்தார். தோ உக்காந்துக்கிட்டே, தோ உக்காந்துக்கிட்டே
தோடா, அதுக்கு பேர் இல்லை, ஊர் இல்லையா?
போறாங்காலி மாடா.
தோக்குத அது ஆடா மாட நிறைய மாட்டு கூட பேர் இருக்குது.
இதோ அமர்ந்து கொண்டிருக்கிறாரே.
அப்படி
மணிமுடி இல்லாமல் ஆட்சி செய்து வந்தார். பொன்னுலகம் சென்று தேவகி இத்திரே மணிமுடியை பெற்று வந்திருக்கிறோம். இந்த பொன்னான நேரத்திலே இந்த மணிமுடியை இவருக்கு நான் வாழ்த்தி மணிமுடி சூட்ட இருக்கிறேன் என்பதை இந்த பொன்னான நேரத்தில் நான் ஆணித்தனமாக அடித்து கூறுகிறேன், அடித்து கூறுகிறேன். இவர் ஆட்சிக்கு வந்தவுடனே நாட்டு மக்களுக்கு நல்ல ஒரு திட்டங்களை வழங்கி இருக்கிறார். என்னவென்றால், இதுவரை யார் யாரோ எப்படி எப்படியோ லோன் கொடுத்திருப்பார். கறவை மாட்டிற்கு லோன் கொடுத்திருப்பார், ஆட்டிற்கு லோன் கொடுத்திருப்பார். ஆனால் எங்க ஐயா ஆனவர் காளை மாட்டுக்கு லோன் கொடுக்க போகிறார். யார் சிரிக்கிறீங்க?
என்னடா போய் போய் கறவை மாட்டுக்கு லோன் கொடுத்தா கூட பாலை கறந்து பேசுவான். காளை மாட்டுக்கு போய் லோன் கொடுக்குறான்னு தப்பா நினைக்கூடாது. காளை மாடானது எதற்கு பயன்படுகிறது? விவசாயத்திற்கு பயன்படுகிறது. விவசாயத்திற்கு முன்னுரிமை தர வேண்டும் என்று இவர் காளை மாட்டிற்கு லோன் கொடுக்கிறார் என்பதை இந்த பொன்னான நேரத்திலே நான் ஆணித்தனமாக அடித்து கூறுகிறேன், அடித்து கூறுகிறேன். என்னடா இவன் வளவள என்று பேசிக் கொண்டிருக்கிறான்? இவனை கல்லால் அடிக்கலாமா? அடிக்க தக்காளியால் அடிக்கலாமா? ஆசிட் எடுத்து மூஞ்சில அடிக்கலாமா என்று நீங்கள் குசு குசு என பேசிக் கொண்டிருக்கிறீர். இது எனக்கு நன்றாக காதில் விழுகிறது. இதுக்கு மேலே நான் பேசினால் நீங்கள் கடுப்பாகி விடுவீர்கள். அதனால் என் சிற்றுரையை இத்துடன் முடித்துக் கொண்டு இந்த மலர் மாலையை நான் அவருக்கு பொன் மாலையாக ஆணி விற்கிறேன், ஆணி விற்கிறேன், ஆணி விற்கிறேன்.
என்ன பேசுறோம் என்ன செய்யறோம்னு தெரியாது. ஆர்வ கோளாத்துல அடிச்சு பேசுற அடிச்சு பேசுறேன்னு சொல்லி
மாலை வாங்க சொல்லி வணக்கம். வாடா. என்ன உன் பேர் சொன்ன? பவன் குமாரா. மாலை வாங்கிடா இந்த மாதிரி வாங்கிடுவா.
ஏ அருகட்ட மேல அவன் மாலை ஒழுங்கா தாண்டா வாங்கிட்டு வந்தான்.
மாலை எங்கடா, பூ எங்கடா? வெறும் நார் தாண்டாக்குதே.
ஏய் நான் சொல்லிட்டு கேட்டா அவன் ஒழுங்கா தான் வாங்கி வந்து கையில கொடுத்தான். கம்மியாட்டி அடிச்சு பேசுற அடிச்சு பேசுற மாலையை போட்டு அடிச்சு என்ன பண்ணி வச்சுக்கிற பண்றான்.
அப்படியா? வேணாம் வேண்டாம், உட்காருங்க. இந்த மணிமுடியை இருக்கிறான். இந்த பொன்னான.